ஈஸியாக இல்லை, இங்கே உதறுங்க ஆவாதெல்லாம் இங்கே பொறுத்து கேந்துக்கலாம். எல்லா மீனும் வேண்டாம் நமக்கு.
எல்லா மீனும் வேண்டாம்.
பெருசு மட்டும்
மண்ணாங்கட்டி தான் கல்லு தான் வருதா? மண்ணா
ரெண்டு மீன் தான் ஆக மாட்டேங்குது.
இல்லை இல்லைடா இல்லைடா. அன்னைக்கு அரை சிமிட்டியாக இருக்கும், கொட்டிவிட்டே போயிட்டுங்க.
ஆ
தண்ணியில் நினைக்காத கொண்டா,
தண்ணியில்
அங்கே தான் போடுறான். போடுறா போடுறா.
போயிருச்சா? அங்கே அங்கே தூரமாக நின்று வீடியோ எடு.
தூரமாக தூரமாக இருந்தாரு, தூரமாக இருந்தால் பாரு.
ஏய்
நாங்களும் போட்டி போகல.
பெருசு பெருசு ஏதுப்பா.
இந்தா சாக்கு. ஏ போ, வச்சுப்பா வச்சுப்பா. இந்தா.
எங்கே வெளியே இருந்துக்குது,
போடு போடு.
எங்கே வெளியே இருந்துருக்குது, முட்டிக்கிட்டு வந்துருக்குது. பாரா எல்லாம் நைஸாக தான் வருது. அன்னைக்கெலாம் அன்னைக்கு மாதிரிலாம் இல்லை.
அன்னைக்கு வரல இல்லை, அன்னைக்கு என்ன அந்த குட்டையில் சொன்னது மட்டும்தான்
ஆ
ஒட்டு சில்லு.
ஏகப்பட்ட பிடிச்சிது.
இந்த சைஸ் வந்ததுனாவே தேவலாமே.
சாவடிக்காது சாவடிக்காது.
போட்டலாமா உள்ள?
ஏ சாக்கில் போடு
இதை அதை போட்டுரு.
ஃபஸ்ட்டு பிடிச்சதே போடக்கூடாது.
போடு.
கச்சலாட்டு வந்துருந்தா ஆயிருக்கணும். இன்னைக்குன்னு பாரு,
ஏன்னா என் கச்சாரியும் அங்கே தான் இருக்கும்.
எங்கே யார் வீட்டில்?
அப்போ இது இப்போ கழட்டு புறா வீட்டில்
எங்க எனக்கு தெரியுமா? வருமா பாரு, நான் பக்கத்தில் போயெல்லாம் வீடு அடிக்க சொல்ல வா.
பெருசு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
எது
ஒன்று வா அலமிச்சு.
ஒன்று அது எஸ்கேப்பு
கிளம்பு சத்தம் ஓடிட்டு நினைக்கிறேன். இப்போ போடும் போதெல்லாம் ஓடிருப்பா.
போயிருக்கும். அந்த மூலையில் போய் போடு.
அதை போட்டுட்டு மேலே
அந்த பக்கம் போய் அந்த பக்கம் ஆளை பார்த்தா எஸ்கேப்பு.
இல்லை சொராடா.
இது என்ன பண்ணுறது?
எடுத்தார் எடுத்தார். அங்கெல்லாம் வீச முடியல, நல்லா ஓடி போயிருதுண்ணா.
ஆமாம், ஆளை பார்த்தா போயிருக்கு.
அது புகை புகையாக போகுது அந்த பக்கங்கிறதுலாம்.
ஆ மீன்லாம் இருக்குது.
அதான் ஓடிடுங்க.
ஏ அங்கே சேரு.
தள்ளு. ஆமாம், தள்ளு வேலைக்கு வேணால் போடலாம்.
அது சேரும் சேரும், அதனால தான் நிற்கிறது இல்லை மீன்.
எனக்கு கிணத்துலேயே கூட விட்றேன்.
அது அருமை.
ஓடியா ஓடியா இவச்சு அழுத்து வா. ஓடியா ஓடியா ஓடி, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
டாடா.
இப்படி அவன் போது வா. நீ வரதுக்குள்ள ஓடிக்க மாட்டேங்குதே. இப்படி இப்படி இப்படி
அதுக்கு ஒரு அவசரப்பட்டு போட்டிய.
அப்படியே கையில் இழுத்துட்டு வா.
இருடா, பச்சி போட்டும்.
நீ வா வா, நீ வா, நீ வா, அப்படியே வா, அப்படியே விட்டுரு, அப்படியே இழுத்துட்டு வா.
டேய் பெருசுடா, டேய் பெருசுடா.
இங்க
போடு.
இதை போடு. அப்படி தூரமா இருந்து வீடியோ நீ. நல்லா நல்லா ஒட்டல போ. பெருமீன்லாம் இருக்குது. அங்கேயே இருந்து வீடியோ ஆடுவேன். நல்லா கண்டென்ட். அப்படியே பொறுமையா.
ஏ ஆனால் போதுடா டேய். டா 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 டா.
அட குழந்த குழந்த கையில் பிடிச்சிருந்தாவா பிடிச்சிட்டு ராஜா.
ஆய் தள்ளி நல்லா எடு.
வச்சுப்பா, ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்குங்க.
ஈஸியாக எடுத்துருக்கலாம் மாட்டேங்குது. பெருமீனுக்கு ஆசைப்பட்டு போகுது எங்க?
எல்லாம் போய்
ஐயோ ஐயோ தூக்க முடியல. விட்டுட்டு வா, விட்டுட்டு வா, வேண்டாம் வா, இருக்கிறது பார்த்தா போது வா.
ஆ இங்கேயே விட்டுற.
ஆவாரத்தை மட்டும் எடுக்கிறது ஆவாதெல்லாம் விட்டுரு. தள்ளி நல்லா நான் எப்படின்னா எடுக்கிறேங்க. நாங்கள் வீடியோ பார்த்தேன்னா
அது மேலே தூக்கிட்டு போய் போடு சிவா, மேலே தூக்கிட்டு போய் போடு உதறிக்கலாம்.
இல்லை இல்லை இங்கே உதறுங்க, ஆவாதெல்லாம் இங்கே பொறுத்து கேந்துக்கலாம். எல்லா மீனும் வேண்டாம் நமக்கு.
எல்லா மீனும் வேண்டாம்.
பெருசு மட்டும் ரெண்டு இருந்தா எடு, மற்றெல்லாம் தூக்கிட்டு விட்டு இங்கே விட்டு கொட்டி விடு. அங்கே இருந்தால் பொறுக்கிட்டு இருக்க முடியாது.
பெருசெல்லாம் உஷாரா எஸ்கேப் ஆயிடுச்சு மதியம்.
பெருசுலாம் போயிடுச்சுடா.
ம் பெருசெல்லாம் போயிடுச்சு.
பெருசாகிறது மட்டும் தூக்கி போடு.
நானும் ரவராக விட்டுட்டான். விசிறி எடுத்துருக்கலாம்.
அந்த கிளை வேணும்னா வந்து பொறுக்கிட்டு போக சொல்லு.
எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு.
அந்த பாட்டியை அந்த கிழவனையும் வந்து வேணும்னா பொறுக்கிட்டு போக சொல்லு.
ஆ பாட்டி, ஓ பாட்டி, இங்கே வா,
வராது போல இது.
வேணுமா வேணாமா?
மீன் வேணுமா வா.
அந்த மீனை பொறுக்கிட்டு போங்க வா பாட்டிங்க வா, இந்தா மீனை. புதக்கு புதக்குன்னு ஏத்துதாப்பா.
அது விசிறி எடுத்துருந்தாதான் ரெண்டாவது விசிறி விசிறி இருக்கலாம், நிற்காது.
அப்படியே
எப்படியா ஒரே வீசு தான் எல்லாம் போக போக கிளம்பிருச்சு.
அதெல்லாம் பொறிக்கும்.
அது ஒரு டைம் வீசோட சரி. இது என்ன பொறிக்கா ரெண்டு துள்ளுது பாரு.
வலையை போட்டு குறுக்காட்டி சிவாதையா பெருமீன் மட்டும் சொல்லிட்டு எடுத்துட்டு சின்னதாக அப்படி விட்டுருக்கலாம். ஒன்று போயிட்டு அப்படியே சூத்து கடியெல்லாம் பார்த்தா சூத்தை கிழிச்சிக்கிட்டு போகுது பெருசு.
கையெல்லாம் கிழிக்குது கருமம்.
ஆ
இன்னும் ஒன்றா நாளைக்கு பாரு போகிறாங்க பாரு. என்ன என்ன போர்டு போடணும் அதில்.
மறுபடியும் ஏறிக்கான், நல்லா ஏறிடுவான். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அங்கே போயிட்டா வச்சுக்க, அடுத்தெல்லாம் இறங்குறதுலாம் இல்லை, வீசுறதோட சரி.
ம் ம் கட் பண்ணிட்டு இன்னொரு பிட்டு போடணும். ஒன்றே போட்டு ஓட்டிட்டு இருக்காதண்ணா. இதெல்லாம்
அப்படியே எடுத்துக்கிட்டோம்.
எடுத்து அப்படியே பாரு.
என்ன அந்த அரைஞ்சாலும் ஒன்று கூட வரலையே.
அரைஞ்சாலும் மேலே இருக்கணும்.
ஆ
அதெல்லாம்
எதோ
டேய், அங்கே போனால் தூக்கிட்டு போயிடும் உன்னை. தண்ணி 50,000 வரைக்கும் போடணும்.
எவ்வளோ வந்தாலும் வந்துடுவேன்.
அது என்ன போகிற போக்கிலே போய் அந்த பக்கம் ஓரம் கட்டிக்கிறது தான்.
இதுக்கு என்ன சொல்ற, இந்த 14 தண்ணி போச்சு இல்லை, அதுலேயே வீசி இறங்கிட்டுல.
ஆ, இந்த மீன்லாம் யார் மாட சொன்னாங்க உழவைய? 2000.
அதிர்ஷ்டம் இருந்தால் தப்பிச்சு செல்லும்.
16ல தண்ணி பௌதம் போயிருந்தோமா, வீசிவிட்டேன்.
ஆ ஆ
தண்ணி குத்தி அள்ளிட்டு போகுது.
ஆ
மழை மாட்டிக்கிச்சு கரெக்டாக போய். மொத்தம் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. இறங்கி தான் எடுத்தேன்.
ஆ
அப்படியே தூக்கிட்டு போகுது, அது பாட்டு இழுக்குது. நல்லா எடுத்துட்டு.
மீனே இல்லையே.
யாராவது அங்கே தான் இருக்கும். மடுவில் தான் நிற்கிது.
பூரா அங்கே போயிடுச்சிங்க.
கீழே போகலாம், கீழே போய் வீசி போகலாம்.
கீழே இருக்குது. ரெண்டு போடுற, அங்கே போகலாம்டா.
எங்கே?
அங்கேயே.
மேலெல்லாம் வேண்டாம், இரு, எனக்கு கொஞ்ச நேரம் ஆகட்டும். என்னத்தை போய் என்னத்தை பார்த்தோம். ஆ ஜூலியண்ணா நான் இது எப்போ பூந்துச்சு எனக்கே தெரியாம மீன் பாக்கெட்டில் ஏறி விழுந்துருக்கு உள்ளார.
இருக்கேன்.
பொடுசுல
அங்கே பாரு,
பூரா அந்த ஓரத்தான் வந்துட்டு இருக்கும்.
எல்லாம் பொடுசுலப்பா, ஆகாத மீனப்பா. ஆ சரி, ஃபுல்லாக அந்த ஆம்பளை ஜிலேபி தான் அரி ஆட்டிக்கிட்டு இருக்குங்க. யாரு ஏய், எதுனாலும் ஆகுமா? உள்ளே போகாத, போயிட்டு போகுது. தூக்கிட்டு வா, போகலாம். அங்கேயே போகலாம், மேலேயே போகலாம்.
இங்க பாருங்க.
சரி,
ஆள் போய் மாட்டிக்கிச்சு பத்தியா சேத்துல.
நான் தான் அங்கேயே போனேன் நான்.
வா போகலாம், அங்கேயே போகலாம், வா அங்கேயே.